Vallimalai சுவாமிகளை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். யாரை நினைத்தால் மகிழ்ச்சியோ, யார் பெயரை சொன்னால் மகிழ்ச்சியோ, யார் புகழை கேட்டால் மகிழ்ச்சியோ, அந்த பெருமை சித்தர்களுக்கு உண்டு. ஒரு பக்தராகவும் சித்தராகவும் திகழ்ந்தவர் வள்ளிமலை சுவாமிகள். அவருக்கு பின்னாலே 1000 பேர் இருப்பார்கள். எல்லோரும் இவர் பாடிய திருப்புகளில் ஈடுபட்டு நடப்பார்கள். இது சேஷாத்திரி சுவாமிகளிடத்திலே இருந்து அவருக்கு கிடைத்தது. ரமண பகவானிடத்திலே இருந்து அவருக்கு கிடைத்தது. திருவண்ணாமலையில் பகவான் ரமணரை பார்த்ததும் பழனியாண்டவன் என்று கும்பிட்டவர் வள்ளிமலை சுவாமிகள். சேஷாத்திரி சுவாமிகளாலே அனுப்பப்பட்டவர் வள்ளிமலை சுவாமிகள். ஒரு முறை சுவாமிகள் வள்ளிமலையிலே இருக்கிற பொழுது ஒரு நாள் சொன்னார், குகையிலே நான் சமாதியில் இருக்கப் போகிறேன், மூடிவிடுங்கள்னு சொல்லிவிட்டார். எல்லாரும் பயந்தாங்க, என்ன சுவாமி? இல்லை அப்படித்தான் மூடிவிடு. உள்ள போய் சமாதியில உட்கார்ந்துட்டார். குகையை மூடிவிட்டாங்க. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. எல்லாருக்கும் பயம், சாமி என்ன ஆனாரோ தெரியலையே, 3 நாளா குகையை மூடிவிட்டோமே, எல்லாரும் வருத்தப்படுறாங்க. சுவாமி உள்ள சமாதியில உட்கார்ந்துருக்கார். 3வது நாள் ரொம்ப யோசிச்சு திறந்துட்டாங்க. திறந்த உடனே இவர் சமாதியில இருக்கிறது தெரிஞ்சது. நிர்விகல்ப சமாதி, எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, 8 படி. 8வது படியில இவர் நிற்கிறார். திருமூலர் சொல்லுவார் அட்டாங்க யோகம்னு. பதஞ்சலி யோகம் வேற, திருமூலர் யோகம் வேற. திருமூலர் யோகம் நம்முடைய பகுதியிலே இருந்தது. இயமம் என்பது தீது அகற்றல், நியமம் என்பது நன்று ஆற்றல், ஆதனம் என்பது ஆசனத்திலே இருந்து உடம்பை கட்டுப்படுத்துவது. இயமம், நியமம், ஆதனம். பிராணாயாமம் என்பது மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்துவது. இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் என்பது சிந்தனை வெளிச்செல்லாமல் மடை மாற்றுவது. தாரணை என்பது ஆண்டவனுடைய நினைப்பை விட்டுவிட்டு தரித்திருப்பது. தியானம் என்பது ஆண்டவன் சிந்தனையை விடாமல் தைலதாரை போலே ஒரே நினைப்பாக நீள நினைப்பது. சமாதி என்பது நான் யார் என்பது மறந்து போய் இறைவனோடு ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம், அதுக்கு பெயர் சமாதி. சாமி அந்த சமாதியில உட்கார்ந்திருக்கார், நிர்விகல்ப சமாதி. பக்கத்துல போனாங்க, எந்திரிக்கல. என்னென்னமோ சொன்னாங்க, எந்திரிக்கல. தண்டபாணி என்றார்கள், முழிச்சிட்டார். தண்டபாணி யாரு பேரு? பழனி ஆண்டவன் பேரு. அருள் தரக்கூடிய பெருமான், இவருக்கு அருள் செய்தவன் தண்டபாணி.
படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியேன். கந்தர் அலங்காரம் கேட்குது. பழனிங்கிற பேரை படிச்சா கூட புண்ணியம் இல்லை, நீ படிக்க மாட்டேங்கிறியே. அந்த பழனி ஆண்டவன் திருநாமம் தண்டபாணி. தண்டபாணின்னு உடனே சாமி முழிச்சிட்டார். ஏன் கதவை திறந்தீங்க? குகைக்கதவை, குகையை, மலையை, பாறையை ஏன் அகற்றினீர்கள்? எல்லாரும் தலையை குனிஞ்சாங்க. நல்ல சமாதி பாதியில் போய்விட்டது. தண்டபாணியின் அருள். இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி தெரியுமா? திருப்புகழ் மணி TM Krishnasamy ஐயர்னு ஒரு பெரிய வக்கீல், அப்புறம் நீதிபதி. அவர் வீட்டுக்கு போன பொழுது இவர் திருப்புகழ் பாடியிருக்கார் நம்ம சச்சிதானந்த சுவாமி. அவர் அதை கேட்டிருக்கார். கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீயும் பாடு. எனக்கு ஒன்றும் பாட தெரியாதே. சும்மா பாடு, பாட்டு வரும். திருப்புகழ் பாடு. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை மிக சிறப்பான சிந்தையாக மாறும். படி, பாடு. திருப்புகழ் மணி TM Krishnaswamy Iyer இவருடைய கருணையினாலே திருப்புகழ் பாடினார். சென்னை முழுக்க அவருடைய குரல் எதிரொலித்தது. திருப்புகழை வளர்த்த பெருமக்களில் இவர்களுக்கெல்லாம் தனி இடம் உண்டு. இன்னொருத்தர் சில நிகழ்ச்சிகள் சொல்றேன். இவர் சித்தருங்கிறதுக்கு நீங்க எங்கே இருந்தோ நினைச்சால் சித்தர்கள் காட்சி கொடுப்பார்கள். எங்கே இருந்தோ எண்ணினால் உங்களுடைய துன்பங்கள் மாறும். இதுதான் இந்த சித்தர்களுக்கு தனித்தன்மை. பக்தர்கள் தங்கள் வேலையை பார்த்து கொண்டு போவார்கள். சித்தர்கள் அடுத்தவர்களுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். நமக்காக வாழக்கூடியவர்கள் சித்தர்கள். அதனாலதான் சிவபெருமான் திருவிளையாடல்ல ஒரு சித்தராக வந்தார். தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்தியாக சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். இப்போ நம்முடைய சித்தர் வள்ளிமலை சுவாமிகள். இவரை ஒரு முதலியார் கும்பிட்டு வந்தார். ஏகாம்பர முதலியார்னு அவருக்கு பேர். காஞ்சிபுரத்து பக்கத்துக்காரரா இருப்பார். அந்த பேரு காஞ்சிபுரத்து பேரு. காஞ்சிபுரத்து பக்கத்து முதலியார் ரொம்ப நாளா மகனுக்கு கல்யாணம் ஆகலை. வள்ளிமலை சுவாமியை கும்பிட்டார். சாமி, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டா கூட்டிக்கிட்டு வள்ளிமலைக்கு வர்றேன். இதான் பிரார்த்தனை. கல்யாணம் ஆனா பையனை அழைத்து கொண்டு வள்ளிமலைக்கு வருகிறேன். நல்ல வேளை கல்யாணம் ஆச்சு. அதுல என்ன வேடிக்கை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வள்ளிமலைக்கு போறேன்னு சொன்னவர் அது ரொம்ப தூரம் இருக்குன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, நேர பழனிக்கு போயிட்டார்.
சொன்னது வள்ளிமலைக்கு வர்றேன்னு, போனது பழனிக்கு. பழனிக்கு போனார். கீழே சரவண பொய்கை, அதுல குளிக்கிறாங்க. யார் யாரு? மகன், மருமகள், இவரு, மனைவி. திடீர்னு மகன் உள்ள விழுந்தா மருமகளும் உள்ள விழுந்துட்டான். பொய்கையில தண்ணி அதிகம், ஒன்னும் புரியல, எல்லாரும் தவிக்கிறாங்க. நீச்சு தெரியாத ஆட்கள் சுத்தி நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு அது என்ன ஆகப் போகுது? சாமி அங்கே நினைக்கப்பட்டார். ஏகாம்பர முதலியார் சச்சிதானந்த குருவே காப்பாற்றுங்கள். அவ்வளவுதான். இந்த ரெண்டு பேரையும் யாரோ ஒருத்தர் வந்தார், தண்ணிக்குள்ள பாஞ்சார், ரெண்டு பேரையும் தூக்கினார், காப்பாற்றினார், அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஏதோ ஒரு கடமையை செஞ்சுட்டு போன மாதிரி, பதில் எதிர்பாராமல் செய்த மாதிரி அவர் பாட்டுக்கு போயிட்டார். ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கும்? வந்தது சுவாமி, வள்ளிமலை சுவாமி, அங்கே இருக்கிற பொழுது இங்கே வந்து காப்பாற்றினார். நீங்கள் அழையுங்கள், பெருமான் காப்பாற்றுவார். இதுதான் பழனி. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலைன்னா இது ஒரு அதிசயம். அருணகிரிநாத சுவாமி பாடுவார், அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தில் முருகோனே. அது மாதிரி பழனியிலே ஒரு அதிசயம். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? ஓடி வந்தார், திருப்புகழை கையில வச்சுக்கிட்டு கூத்தாடினார். வள்ளிமலைக்கு வந்தார், சாமி காலில் விழுந்து கும்பிட்டார், சாமி சிரிச்சார். பகவான் பிறவி பெருங்கடல்லையே காப்பாற்றுவான். சரவண பொய்கையில காப்பாத்துறதா பெருசு? குருநாதனுக்கு மகிமை அதிகமா, கடவுளுக்கு மகிமை அதிகமா? கடவுள் பெருமை அதிகமா, குருநாதன் பெருமை அதிகமா? கபீர்தாசர் சொல்லுவார், கடவுளுக்கு தப்பு செய்து விட்டால் குருநாதன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தப்பிக்கலாம். குருநாதனுக்கு தவறு செய்து விட்டால் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். குருநாதராய் இருந்தவர் சச்சிதானந்த சுவாமி. எல்லா இடத்திலும் காட்சி கொடுத்தவர் சச்சிதானந்த சுவாமி. எல்லா மக்களுக்கும் திருப்புகழ் பாடம் சொல்லிக் கொடுத்தவர் சச்சிதானந்த சுவாமி. திருவண்ணாமலையில் அருள் பெற்றவர் சச்சிதானந்த சுவாமி. 1950வது வருஷம் வள்ளிமலைக்கு வந்தார். ஒரு தரம் எல்லாத்தையும் பார்த்தார். வள்ளிமலையில என்ன இருக்கு? ஒரு சொனை இருக்கு. சூரியன் காணாத சொனைன்னு அதுக்கு பேரு. உள்ள குகைக்குள்ள போகணும், கீழே சொனை, தண்ணீர் அற்புதமா இருக்கும், அமுதமாக இருக்கும், அமுதமான தண்ணீர். அந்த பக்கத்துல ரெண்டு காலடி இருக்கும், சின்ன காலடி, பெரிய காலடி. நான் போன பொழுது இது என்னன்னு கேட்டேன். அங்க இருந்த ஒரு சாமி சொன்னார், இந்த பெரிய காலடி கிழவனார் காலடி, இந்த சின்ன காலடி சின்ன பொண்ணு காலடி. யாரு கிழவனார், யாரு சின்ன பொண்ணு? வள்ளி நாச்சியார் சின்ன பொண்ணா இருந்த பொழுது முருகப்பெருமான் கிழவனா வந்தான் அல்லவா?
எனக்கு பசிக்கிறது என்று கேட்டான். தேன் கொடுத்தாள், தினை மாவு கொடுத்தாள். விக்கல் எடுக்கிறது என்று சொல்ல கிழவனார் கையை பிடித்து அழைத்து கொண்டு இந்த சொனைக்கு போனாள். தண்ணீர் கொடுத்தாள். அந்த கிழவனார் தண்ணீரை குடித்துவிட்டு தாகம் தீர்ந்தது, மோகம் தீரவில்லை என்றார். அது வேற கதை. அந்த இடம்தான் இந்த சுனை. பெரிய காலடி முருகப்பெருமானாகிற அந்த கிழவனார் காலடி, சிறிய காலடி வள்ளிநாச்சியார் காலடி. அதையெல்லாம் தொட்டு கும்பிடக்கூடிய பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பக்கத்துல வந்து பார்த்தா ஒரு சின்ன குன்று. அந்த குன்று அப்படியே யானை மாதிரி இருக்கு. அது எப்படி? வள்ளி நாச்சியாரை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொள்வதற்காக விநாயகப் பெருமான் யானையாக வந்தார் அல்லவா? அதனாலே அந்த இடத்திலே அந்த சின்ன குன்று யானை மாதிரி அப்படியே காட்சியளிக்கிறது. பொங்கியம்மன் கோயில் ஒரு பக்கம், உள்ளே போனால் ஒரு 10-15 படிகள் இறங்கி கீழே போனால் வள்ளிமலை சுவாமிகள் சமாதி இருக்கிறது. இன்றைக்கும் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பெருமக்கள் மிக இனிய கானத்தை கேட்கிறார்கள். திருப்புகழ் பாடல் காதில் வந்து சேருகிறது. இந்த வள்ளிமலையில் வாழ்ந்த சச்சிதானந்த சுவாமிகள் தன்னுடைய 80வது வயதில் 1950 நவம்பர் மாசம் 22ஆம் தேதி சுக்கிலபட்சம் கார்த்திகை மாசம் திரையோதசி திதி 22/11/1950 சென்னையிலே இருந்தார். முருகப்பெருமானை நினைத்தார், திருப்புகழ் பாடினார், அப்படியே சமாதியாகிவிட்டார். இது நிறைவான சமாதி. சென்னையில் சமாதியானார் 1950 நவம்பர் 22. எடுத்துக்கொண்டு வந்து வள்ளிமலையில் சமாதி வைத்தார்கள். இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 1950 2 பரமஞானிகள் சமாதியானார்கள். ஒருவர் பகவான் ரமணர், அவர் ஏப்ரல் 14, இவர் அதுக்கு அப்புறம் நவம்பர் 22. எல்லாம் 1950ஆம் ஆண்டு. அவர் திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர், இவர் திருவண்ணாமலையில் அருள் பெற்றவர். வள்ளிமலை சுவாமிகள் என்ற சச்சிதானந்த சுவாமிகளை பற்றி நினைக்கக்கூடிய வாய்ப்பு முருகப்பெருமான் அருளாலே நமக்கு கிடைத்தது. இப்போ இன்னொரு சித்தர். அந்த சித்தர் எப்படின்னா திருவண்ணாமலை பக்கத்திலே வாழ்ந்தவர். இந்த சதுரகிரி, திருவண்ணாமலை, பர்வதமலை, பழனிமலை, நம்ம கொல்லிமலை, இதெல்லாம் சித்தர்கள் வாழக்கூடிய பகுதி. திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றவங்கெல்லாம் கையை காலை வீசிக்கிட்டு நடக்கப்படாதான். ஏன் தெரியுமில்ல? 1000 சித்தர்கள் பக்கத்துல போய்கிட்டே இருப்பாங்களாம். நம்ம கையை வீசுனா அவங்க மேல பட்டுருவான். எப்படி பாருங்க, எல்லா இடத்திலும் அணுக்கள் நிறைந்திருக்கின்றன.
உலகம் பூரா அணுக்கள், உலகம் பூராவா அண்டங்கள் பூரா அணுக்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த ஒவ்வொரு அணுக்கும் சிவபெருமான்னு பேர். அதனால தான் எங்கும் திருநடம் எங்கும் திருநட்டம் அப்படின்னு தில்லையிலே நம்ம திருமூலர் திருமந்திரத்திலே நடராஜ பெருமானை பாடுவார். எல்லா இடத்திலும் சிவம் சேர்ந்திருக்கிறது. அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாய் இருப்பது இறைவனுடைய தோற்றம். அதிலே திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலே வாழ்ந்த ஒரு பரம ஞானி, அவரை பற்றி இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அந்த ஞானிக்கு பெயர் ஈசான்ய ஞான தேசிகர். திருவண்ணாமலைக்கு போனா அந்த மலையே சிவலிங்கம், பெரிய சிவலிங்கம். சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் செல்லும். 14 கிலோமீட்டர். நிமிந்து பார்த்தா மேலே 5 சிகரம் தெரியும். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோஜாதம். திருவண்ணாமலையே சிவலிங்கம். திருவண்ணாமலைக்கு போனா வினையெல்லாம் ஓடி போயிடும். யாரு சொல்றா? திருஞான சம்பந்த பிள்ளையார் சொல்றார். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே விளவார்கனி படனூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவா வண்ணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. நம்ம திருவண்ணாமலையை பற்றி இந்த சொற்பொழிவிலே நிறைய பார்த்திருக்கிறோம். சேஷாத்திரி சுவாமிகள் அங்கேதான் வாழ்ந்தார். பகவான் ரமணர் அங்கேதான் வாழ்ந்தார். யோகிராம் சுரத்குமார் அங்கேதான் வாழ்ந்தார். ஈசான்ய ஞான தேசிகரும் அங்கேதான் வாழ்ந்து சிறப்பு பெற்றார். இப்ப நம்ம பார்க்க போற ஒரு சித்தர் ஈசான்ய ஞான தேசிகர். இவருக்கு பேர் என்ன தெரியுமோ? இவருக்கு புலியுடன் விளையாடும் புனிதர்னு பேர். கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், யானையை கட்டுப்படுத்தலாம், புலியை கட்டுப்படுத்தலாம், சிங்கத்தின் முதுகு மேலே ஏறலாம். ஆனால் இந்த மனத்தை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற செய்கை அரிதரிது கான் தாயுமான சுவாமி பாடினார். அந்த சிந்தையை அடக்கியவர்கள், ஒழுங்குபடுத்தியவர்கள், அவர்களுக்கு சித்தர்கள்னு பேர். நம்ம சித்தர் இருக்காரே, இவருக்கு பேரு ஈசான்ய ஞான தேசிகர். ஏன் தெரியுமில்ல? திருவண்ணாமலையில 8 பக்கம் 8 லிங்கம்.
இந்திராய நம, அக்னியே நம, யமாய நம, நிருதியே நம, வருணாய நம, வாயுவே நம, குபேராய நம, ஈசானாய நம. 8 திக்கிலும் 8 தெய்வங்கள் வழிபட்ட 8 சிவலிங்கங்கள். எல்லாத்துக்கும் நடுவிலே அண்ணாமலையார். அருணாசலா அருணாசலா அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா அருணாசலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாசலா. ரமணர் பாடினாரே, அந்த அண்ணாமலையார் நடுவில் 8 பக்கம் 8 லிங்கம். ஈசான்ய மூலை. அது என்ன ஈசான்ய மூலை? வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலையிலே ஒரு சுடுகாடு, அதுக்கு பக்கத்திலே ஒரு சின்ன குடிசை. அங்கே வாழ்ந்தவர் ஈசான்ய ஞான தேசிகர். நான் சொல்ற கதையெல்லாம் 1810, 15 அதை ஒட்டிய ஒரு காலகட்டம். ஈசான்ய ஞான தேசிகர் 1730 பிறந்தவர், 1829 மறைந்தவர். கிட்டத்தட்ட 99 ஆண்டுகள் வாழ்ந்தவர். அவர் பக்கத்துல ஒரு புலி இருக்குமா. அந்த புலி தோல்ல கையை போட்டுக்குவாராம் இவர். என்ன அப்பா அருணாசலப்பா, அண்ணா மலையப்பா, வந்துட்டியா, நல்லா இருக்கியா? புலி யாரு? அண்ணாமலையார். அப்படி இருப்பாராம். எல்லாரும் பயந்து போயிருவாங்களாம். புலி ஏன் தெரியுமில்ல? நம்ம என்ன பண்ணுவோம், சித்தர்கள்ட்ட போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டு இக சௌபாக்கியங்களை கேட்டு அவர் நேரத்தை வீணடிச்சு போடுவோம். அவர் தியானத்தில் இருக்கார், யாரும் போய் தடை பண்ணக்கூடாது. புலி அதுக்காக பக்கத்தில் இருக்குமாம். புலியின் மேல் வந்த புனிதர், புலியுடன் விளையாடும் புனிதர். திருவண்ணாமலையிலே வாழ்ந்தார். யார் இவர்? என்ன வரலாறு? இவர் என்ன சித்துக்கள் செய்தார்? இவரால் நமக்கு என்ன கிடைத்தது? அதை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட 1730 ஒட்டிய ஒரு காலகட்டம். ராயவேலூர்னு ஒரு ஊர், நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாழ்ந்த பகுதி ராயவேலூர். காங்கேயநல்லூர் எல்லாம் அங்கன பக்கத்துல. வேளாளர் வம்சத்துல திருநீலகண்ட தேசிகர் அப்படின்னு ஒரு புண்ணியவான். தேசிகர்னா அர்த்தம் தெரியுமோ? தேசுன்னா ஒளி. ஒளிமயமான இறைவனை வழிபட்டு எல்லோருக்கும் ஒளியை தரக்கூடிய குருநாதனாயிருப்பவருக்கு தேசிகர்னு பேர். நம்ம இன்னைக்கு வாத்தியாருங்கிறோம், டீச்சருங்கிறோம், குருங்கிறோம், ஆசிரியருங்கிறோம். கடவுளை காட்டுறவருக்கு தேசிகர்னு பேர். எங்கள் குரு தேசிகன் அப்படின்னு பழைய காலத்தில் சொல்வார்கள். தேசிகன் என்றால் தானும் ஒளி பெற்று வரக்கூடிய சீடனுக்கும் ஒளியை தந்து இறைவனை காட்டக்கூடிய ஞான ஆசிரியர், அவருக்கு தேசிகர்னு பேர். இன்னைக்கு கோயில்ல ஓதுவார்களுக்கெல்லாம் தேசிகர்னு சொல்றோம். ஏன் தெரியுமில்ல? அவர்கள் பாடக்கூடிய தேவாரம், திருவாசகம் இவை நம்மை ஆண்டவன்பால் கொண்டு சேர்க்கும்.
ஓதுவார்னா யாருங்கிறீங்க? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி யாரு பாடுறாரோ அவருக்குத்தான் ஓதுவார்னு பேரு, அவருக்குத்தான் தேசிகர்னு பேரு. இப்ப நான் சொல்ற தேசிகர் இருக்காரு, திருநீலகண்ட தேசிகர், பரம பக்தர். தேவாரம் திருவாசகம் எப்ப பார்த்தாலும் அந்த வாயில் முழங்கிக் கொண்டே இருக்கும். நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவிலும் வழிபடல் மறவே நம்மான் புனல் வெறி நறுங்கொன்றை போதணிந்த கனல் அரி அனல் புல்கு கையவனே. பெருமானே, ராத்திரி பகலா உன்னைத்தாய்யா கும்பிடுறேன். இப்படி வழிபட்டவர் நம்ம திருநீலகண்ட தேசிகர். குழந்தை இல்லை, முருகனை கும்பிட்டார். முருகா, உன்ன மாதிரி ஒரு புள்ள வேணும். உலகத்தில புள்ள எப்படி பிறக்கணும்? முருகன் மாதிரி பிறக்கணும். ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, ஏய்யா நம்மெல்லாம் தவம் இருக்கிறோம், தவம் இருந்தா என்னமாவது கிடைக்கும் தானே தவம் இருக்கிறோம். ஆமா, இந்த தட்சிணாமூர்த்தி இத்தனை வருஷமா தவம் இருக்கிறாரே, என்ன கிடைச்சிது அவருக்குன்னு கேட்டார். எனக்கு ஒழுங்கா சொல்லணும்னு ஒரு ஆசை, இவருக்கு தகுந்தாப்புல சொல்லணும்னு ஒரு ஆசை. ஒழுங்கா சொல்ல போனா என்ன தெரியுமா? தட்சிணாமூர்த்தி எதுவும் வேண்டும் என்று தவம் இருக்கவில்லை, எப்படி தவம் இருப்பது என்று காட்டுவதற்காக தவம் செய்கிறார். இந்த வாத்தியார் 5 3 8ங்கிறார், தெரியாமலா சொல்றாரு. பையன் உடனே 5 3 8. ஆசிரியர் தெரிவிக்க சொல்கிறார், மாணவன் தெரிந்து கொள்ள சொல்கிறான். தட்சிணாமூர்த்தி நமக்கு தெரிவிப்பதற்காக தவம் எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிவிப்பதற்காக தவம் செய்து காட்டுகிறார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையார் அங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். இது பழைய பாட்டு. தட்சிணாமூர்த்தி எதுவும் வேணும்னு தவம் செய்யல, நம்ம எப்படி தவம் செய்யணும்னு காட்டுறதுக்கு குருநாதனாய் இருந்து தவம் செய்கிறார். சரி, இந்த ஆளு என்ன கேட்டார்? தட்சிணாமூர்த்தி இத்தனை வருஷமா தவம் செய்கிறாரே, அவருக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்டார். இவருக்கு தகுந்தாப்புல பதில் சொல்லணுமில்ல. இத்தனை காலமா தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தவம் செய்ததுனாலே தென் தமிழ் கடவுளாகிற முருகப்பெருமான் அவருக்கு மகனா வந்தாருன்னு அதோட விட்டுட்டார். முருகனை பிள்ளையா பெறணும்னா எத்தனை காலம் தவம் பண்ணணும்? அப்படி குழந்தை கிடைக்குமா? கங்கை கொருமா மகனே குகனே கனியே கண்மணியே கருணாலயமே மறையோர் தவமே கருதும் பெருவாழ்வே திங்கட்சடிலன் மகிழுங்குருவே தேவர்கள் பணிகோவே தெய்வச் சுருதி பொருளே பொருளின் தெளிவே களிகூறும் துங்கப் புயல் நேர் திருமால் மருகா ஜோதி சுடரொளியே தோகை குடையாய் நீபத்தொடையாய் சொல்லுக்கினியானே சங்கத்தொருவா பழனி தலைவா தாலோ தாலேலோ, தமிழால் உயரும் சிவமாமலையாய் தாலோ தாலேலோ. பழனி பிள்ளை தமிழ் சங்கத்தொருவன் தமிழுக்கு தலைவன். அந்த முருகனை குழந்தையாக பெற வேண்டுமானால் ஞான குழந்தை பிறக்கணும்னா ரொம்ப காலம் அப்பா மோனத்தவம் செய்ய வேண்டும் அல்லவா? தட்சிணாமூர்த்தி தவம் செய்த மாதிரி நம்ம திருநீலகண்ட தேசிகர் முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்தார். எம்பெருமானே, எனக்கு குழந்தை வேண்டும். ஏன் குழந்தை வேண்டும்? கொள்ளி வைக்க பிள்ளையா? இல்லை. என் சொத்துக்களை காப்பாத்த பிள்ளையா? இல்லை. நான் செய்த நல்ல காரியத்தை எனக்கப்புறம் செய்யறதுக்கு எனக்கு பிள்ளை. நான் வழிபட்ட சிவலிங்கத்தை எனக்கப்புறம் வழிபாடு செய்ய எனக்கு பிள்ளை. ஒரு வாழை மரம் சாயும் பொழுது தன்னுடைய குழந்தையை பார்த்து விட்டு சாய்கிறது. ஏன் தெரியுமா? இதுவரைக்கும் நான் எல்லாருக்கும் வாழைப்பழம் கொடுத்தேன், வாழை இலை கொடுத்தேன், வாழை தண்டு கொடுக்க தயாராகி விட்டேன். நான் பண்ண நல்ல காரியத்தை பண்றதுக்கு என் புள்ள வந்துட்டான், போதும், இனிமேல் நான் விழலாம். அதானே சார் வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபு. நான் கும்பிட்ட மூர்த்தியை எனக்கப்புறம் கும்பிடுறதுக்கு ஒரு புள்ள வேணும். இதுக்காக தவம் செய்தார் நம்முடைய தேசிகர் திருநீலகண்ட தேசிகர். ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலாம்? முருகன் பேரு வைக்கலாம். கந்தப்ப தேசிகர்னு பேரு வச்சார். கந்தன், கந்துன்னா பற்றுக்கோடு, கந்துன்னா யானை கட்டுன்னு தறி. உயிர்களுக்கு பற்றுக்கோடாயிருப்பவன் கந்தன். தமிழ்ல கந்துன்னா இணைக்கப்பட்டவன். கையால் எடுத்தணைத்து கந்தனென பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து கந்தர் கலிவெண்பா. கந்தப்ப தேசிகர் அவதாரம் செய்கிறார். இந்த கந்தப்ப தேசிகர் தான் ஈசான்ய ஞான தேசிகராக இருந்து திருவருணையை சுற்றிலும் ஞானத்தை தந்து சித்தராகவும் பக்தராகவும் முக்தராகவும் திகழ்ந்தவர்.